ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஏபிசி மால்தே பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி பார்த்துடலாம். நான் வந்து பாலில் ஆற்றி கொண்டு என் பையன்கிட்ட கொடுக்குறேன். என் பையனோட ரியாக்ஷனை மட்டும் பாருங்கள்.
ஆனா உலக சிரிப்பு.
கால் கிலோ கேரட் எடுத்திருக்கேன், கால் கிலோ ஆப்பிள், கால் கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். மூணையுமே தோல் சீவி கட் பண்ணி எடுத்துக்கிருவோம். ஃபஸ்ட்டு நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம வந்து துருவி எடுத்துக்கிறலாம். தண்ணி சேர்க்காம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறணும். ஒவ்வொன்றா இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். மூணுமே அரைச்சி தனித்தனியாக எடுத்துக்கலாம். இதை வந்து இரும்பு கடாயில் தான் வந்து நம்ம வந்து அடிக்கனமான பாத்திரத்தில் தான் காய்ச்சணும். இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிருவோம். தண்ணி வந்து மிக்ஸ் பண்ண வேண்டாம், துருணா மட்டும்தான் அந்த மாதிரி கிடைக்கும். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்துக்கிருவோம். ஆப்பிள், கேரட், பீட்ரூட் மூணையுமே சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். நல்லா கொதிச்சிடணும். அந்த தண்ணி ஜூஸில் உள்ள தண்ணி பூராமே நல்லா வந்துடணும். கிட்டத்தட்ட எனக்கு ஒன் ஹவர் ஆச்சு. ஆனால் இது வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம அல்வா எப்படி கிண்டுறோம் அதே மாதிரி தாங்க. கூட ஒரு ஆள் இருந்தால் தோதாக இருக்கும். ஏன்னா கை மாற்றி கிண்டையில் பயங்கர ஷோல்டர் வலியே எடுத்துருச்சு. அதே மாதிரி அடுப்பை கீழே வச்சுக்கோங்க, அப்போதே அதிக கை வலி வராது. நான் வந்து மேலே தெரியாமல் வச்சுட்டேன்.
கொதிக்கட்டும்,
சர்க்கரை வந்து நான் முந்நூறு எம்எல் எடுத்திருக்கேன்.
இன்னும் போடணும்.
அரை கிலோ சேர்த்துக்கலாம். ஏன் பசங்க சர்க்கரையே வேண்டாமான்னு சொன்னாங்க.
இப்போ நல்லா இது வந்து கொதிக்கட்டும்.
சரி,
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கிருவோம். கடாயில தான், அப்போதான் அடி பிடிக்காது. முன் பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் இருக்குது. நூறு நூறு கிராம் சேர்த்துக்கிறேன்.
நூறு கிராம் முந்திரி, நூறு கிராம் பாதாம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேறு எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி மக்கானா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எங்கள் ஏரியாவில் நான் கிடைக்கல, அதனால் சேர்க்கலை. இப்போ வந்து லைட்டாக நல்லா வறுத்துட்டு அதை ஆற வச்சு மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஓரளவு ட்ரை ஆயிருச்சு. நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணையில தண்ணி வந்து தெறிக்கும். முடிஞ்ச அளவு மூடி போட்டு வச்சுக்கோங்க. சக்கரை போட்டதுமே எவ்வளவு கொதிக்குதுன்னு மேலெல்லாம் தெரிச்சிரும். மூடி வச்சு லைட்டாக மூடி விட்டுருவோம். இந்த பாருங்க எப்படி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி கரண்டியில் இது பண்ணையில பாருங்க நல்லா தண்ணி எல்லாம் வத்திருச்சு. நம்ம அல்வா பதம் மாதிரியே தான். இப்போ வந்து நட்ஸல் நட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிடுவோம்.
ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன்.
இப்போ வந்து ஏபிசி மால்ட் ரெடி ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், ட்ரை ஆயிடுச்சு. இதை வந்து ஃபேன் காற்றுல காய வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வெயில் அடித்தாலுமே காய வச்சுக்கலாம். நான் வந்து கரெக்டாக மழை நேரம் செஞ்சுருக்கேன். ஃபேன் காற்றுல மட்டும் காய வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இதை வந்து இப்போ நம்ம உடச்சி விட்டுட்டு அப்படியே மிக்சியில் ஒரு பல்ஸில் போட்டு எடுத்துக்கிடுவோம். போட்டுட்டு அதை அப்படியே சலிச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாக பல்ஸ் மோடில் போட்டாலே போதும். இப்போ ஒரு டம்ளர் பால் எடுத்து நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதுக்கு நாம் சர்க்கரையெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் ஒன்றும் தேவையில்லை. பவுட்ரு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி பசங்களுக்கு கொடுத்துக்கிறலாம். நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ண ஏபிசி மால்ட் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் ஹெல்த்தியானது. நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுமே ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய்.